திருமறைக்காட்டில் ஞானசம்பந்தரும் அப்பரும் தங்கியிருக்கிறார்கள்.
திருமறைக்காட்டிற்கு செல்வோம்.
மறைக்காட்டு மணாளர் கொலுவிருக்கும் கோவிலையே பூட்டி சீல் வைத்து விட்டார்கள். இது தெரிந்தது இருவருக்கும். இக்கொடுமையை நினைத்து உள்ளம் உருகி பாடினார் appar swamigal.
வாசில் வீணையும்
அவ்வளவுதான், கோயில் கதவு திறந்தது.
பண்ணினேர் மொழியா.
இருவரும் சாமி தரிசனம் செய்தார்கள். வெளியில் வந்தார்கள். gnanasambandar உள்ளம் உருகி பாடினார்.
காதலாகி கசிந்து
கதவு மளமளவென்று சாத்திக் கொண்டது.
சதுரம் மறைதான்.
இருவரும் அங்குள்ள ஒரு சத்திரத்தில் தங்கியிருந்தார்கள். இரவு தூங்கினார்கள்.
தொண்டர்களே, நீங்கள் எல்லாம் சற்று வெளியே இருங்கள்.
தூங்கிக் கொண்டிருந்த அப்பரை தட்டி எழுப்பினார் வாய்மூர்நாதர். என்னோடு வாய்மூருக்கே என்று முன்னே நடந்தார். அப்பர் அவரை பின்தொடர்ந்து வந்தார். சம்பந்தர் திடுக்கிட்டு விழித்து அவரும் அப்பரின் பின்னே ஓடி வந்தார்.
இருங்கள். அம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வாய்மூர் கோவிலின் பக்கம் வந்தவுடன் இறைவன் மறைந்து விட்டான். ஒரு பெண் தோழியிடம் சொல்வதாக பாடல். நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தேன். படுக்கை அறைக்கே வந்து விட்டார். யார் என்று பதறிப்போய் கேட்டேன். உடனே, ஏன் பயப்படுகிறாய்? உன்னை கூட்டிக் கொண்டு போகத்தான் வந்திருக்கிறேன் என்றார். அவ்வளவுதான், விளங்கவில்லை. என்னை மறந்து வியந்து நின்றேன். அப்படியே கை கொடுத்தார். ஒரே பாய்ச்சல், ஒரே ஓட்டம், கூட்டிக் கொண்டே போய்விட்டார். யார்? திருவாய்மூர் நாதரேதான். அப்பர் சுவாமிகளின் அனுபவம் இப்படி பாடலாய் வருகிறது. தஞ்சே கண்டேன் தரிக்கிலா தார் என்றேன், அஞ்சேல் உன்னை அழைக்க வந்தேன் என்றார். உஞ்சேன் என்று கந்தே எழுந்தோட்டந்தேன், வஞ்சே வல்லரே வாய்மூர் அடிகளே. சோழவள நாட்டில் திருக்குவளை என்று வழங்கும் ஊருக்கு திருக்கோளிலி என்ற பெயரும் உண்டு. வளமான பிரதேசம். திருக்கோளிலிக்கு தென்கிழக்கே மூன்றரை மைல் தொலைவில் இருக்கிறது thiruvaymoor. ஒரு அழகான ஸ்தலம், அருமையான கோயில். இறைவன் பெயர் திருவாய்மூர் அடிகள், அம்பாள் பெயர் பாலினும் இனிய இன்மொழியாள். தல விருட்சம் பலா. பாலும் பழமும் சேர்ந்த பஞ்சாமிர்தம்தான் அம்மனும் சுவாமியும். ஆயிரக்கணக்கான அன்பர்கள் இந்த பாசுரத்தை பாடி பாடி அனுபவிக்கிறார்கள். இறைவன் வந்து அழைப்பது போலவும் அவன் பின் போவது போலவும் போய் பேரானந்தத்தில் தெளிப்பது போலவும் அனுபவித்திருக்கிறார்கள்.
நீங்களும் thiruvaymoor இறைவனையும் இறைவியையும் தரிசனம் செய்து பேரானந்தத்தில் திளைத்திடுங்கள். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர் தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது நூற்றி இருபத்தி நாலாவது தலம். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாவிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது நூற்றி எண்பத்தி எட்டாவது தேவார தலமாகும். தியாகராஜருக்குரிய சப்த விடங்கத் தலங்களில் இத்தலமும் ஒன்றாகும். சப்த விடங்கத் தலங்களில் மூன்றாவதாக கருதப்படும் தலம். காசியில் எட்டு பைரவர்கள் உள்ளது போல் இக்கோவிலிலும் எட்டு பைரவர்கள் உள்ளனர். நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் அருள் பாவிக்கும் அற்புதம் வாய்ந்த திருத்தலம். சூரிய பகவான் வழிபட்ட தலம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் பன்னிரண்டு முதல் பதினைந்தாம் தேதிகளில் சூரிய ஒளிக்கதிர் நேரடியாக மூலவர் மற்றும் அம்பாள் மீது படும் காட்சி அற்புதம். சிவபெருமான் சொர்க்கத்தில் வீற்றிருக்கும் வடிவமே விடங்க வடிவமாகும். இந்த வடிவம் பூலோகத்திலும் இருக்க வேண்டும் என அவர் விரும்பினார். இந்திரன் ஒருமுறை சிவனின் விடங்க வடிவத்தை யாசித்தான். விடங்கம் என்றால் சிறிய சிவலிங்க வடிவமாகும். இந்த லிங்கத்தை போக வாழ்வு நிறைந்த இந்திர லோகத்தில் வைத்து பூஜை செய்வது கஷ்டம் என சிவன் கூறினார். இருப்பினும் இந்திரன் வற்புறுத்தியதால் சிவன் விடங்க வடிவத்தை அவனிடம் கொடுத்து விட்டார். அதன் சிறப்பை உணர்ந்த இந்திரன் பூஜையை நல்ல முறையில் நடத்தி வந்தான். சிவபெருமான் அந்த லிங்கம் பூலோகத்தில் இருக்க வேண்டும் என விரும்பினார். முசுகுந்தன் என்பவர் பூ உலகை ஆண்டு வந்தபோது மக்கள் மிருகங்களால் துன்பப்பட்டனர். எனவே அவர் வேட்டைக்கு சென்றார். வடபகுதியில் வேட்டையை முடித்துவிட்டு காவிரி கரைக்கு அவர் வந்தார். ஒரு சிவராத்திரி இரவில் முசுகுந்தன் வேட்டையாடி கொண்டிருந்த போது சில முனிவர்கள் அவ்வழியே சென்றனர். அவர்கள் சிவராத்திரி பூஜைக்காக வில்வாரண்யம் எனப்படும் பகுதிக்கு சென்று சிவலிங்க பூஜை செய்யப்போவதாக கூறினர். சிவராத்திரி அன்று மிருகங்களை வேட்டையாடுவதை அனுமதிப்பதில்லை. இதனால் வருந்திய அரசன் தன் ராஜகோலத்தை கலைத்துவிட்டு ராஜரிஷி போல் வேடம் தரித்து முனிவர்களுடன் சென்றான். தவறை உணர்த்த அவனுக்கு சிவன் காட்சி கொடுத்தார். இந்திரனிடம் இருக்கும் சிவலிங்கத்தை எப்படியேனும் வாங்கி பூலோகத்தில் வழிபாட்டுக்கு பயன்படுத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார். இச்சமயத்தில் இந்திரன் வாலாசுரன் என்பவனை கொல்பவர்களுக்கு தன்னிடமுள்ள ஐராவத யானை, வெண்குடை நீங்களாக வேறு எதை கேட்டாலும் தருவதாக சொல்லியிருந்தான். வாலாசுரனை கொன்று அதை வாங்கி வரும்படி யோசனையும் சொன்னார்.
சமயோசிதமுள்ளவன் கடவுளையும் வெல்வான். முசுகுந்தன் சிவனிடம் அப்படியே செய்கிறேன், ஆனால் அவன் விடங்கரைப் போலவே உள்ள வேறு லிங்கத்தை கொடுத்து என்னை ஏமாற்றி விடலாம். எனவே விடங்க வடிவம் என்றால் எப்படி இருக்கும் என்பதை காட்ட வேண்டும் என்றான். சிவனும் அவ்வாறே செய்ய அங்கு பெரும் ஒளி வெள்ளம் எழும்பியது. முசுகுந்தனுடன் வந்த முனிவர்கள் மட்டுமின்றி தேவலோகமே அங்கு திரண்டு வந்துவிட்டது. உணர்ச்சி வசப்பட்ட முசுகுந்தன், ஐயனே, தாங்கள் இந்திரலோகத்திலும் இருங்கள், இங்கேயும் அப்படியே இருங்கள். இங்கு நான் உனக்கு கோயில் எழுப்புகிறேன் என்றான். மற்றவர்களும் வற்புறுத்தவே பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று அத்தலத்திலேயே தங்கியுள்ளார்.